இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்கிறார். ஆம், அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை ஒரு கட்டளையாக ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். அங்கே கட்டளை என்று சொல்லிவிட்டால் அங்கே நமக்கு வேறு வழியே இல்லை, அதை கடைபிடித்துதான் ஆக வேண்டும் என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் நம்மை கட்டாயப்படுத்துகிறார். எதற்கு? அன்பு செய்யும்படியா. யாரை அன்பு செய்ய சொல்லுகிறார்? மற்றவர்கள். உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாயாக என்பது பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கக்கூடிய ஆண்டவரின் கட்டளை. அடுத்திருப்பவர் என்பது ஒரு யூதருக்கு இன்னொரு யூதர் என்று அர்த்தம். அதைத்தான் நல்ல சமாரியர் உவமையிலே பார்க்கிறோம். தேவையில் எனக்கு அடுத்திருப்பவர் யார்? அங்கே அடிபட்டு கிடக்கக்கூடியவர் ஒரு யூதர் என்று சொன்னால் அவருக்கு நான் உதவி செய்ய வேண்டும். இதுதான் யூதர்களுடைய ஒரு புரிதலாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த உவமையை சொல்வதன் வழியாக அடிபட்டு கிடப்பவர் யாராக இருந்தாலும், அந்த பாதையிலே யார் பயணித்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். தேவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அடுத்திருப்பவர் என்று சொல்லிக் கொடுப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, யாரென்று பாராமல் உதவி செய்ய வேண்டும். உதவி யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பு கட்டளை. மற்றவர் என்று சொன்னால் அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு யூதருக்கு இன்னொரு யூதர் அல்ல, புறவினத்தாராக கூட இருக்கலாம். எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். அதை ஒரு கட்டாயமாக, கட்டளையாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அன்பை நாம் என்றாவது ஒரு கட்டளையாக பார்த்திருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் அன்பு செய்வதை கட்டாய கட்டளையாக பார்க்கவில்லை. அதை நம்முடைய விருப்பமாய் நாம் பார்த்து கடந்து செல்கிறோம். ஆண்டவர் இயேசு நம்மை அன்பு செய்கிறார். அந்த அன்பிற்காய் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார். அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகிய நாம் அவர் கொடுத்த கட்டளையின்படி மற்றவரை, தேவையில் இருக்கக்கூடிய நபரை நாம் அன்பு செய்ய வேண்டும். அவர் பிற மதத்தவராக இருக்கலாம், பிற சாதியினராக இருக்கலாம், பிற சபையினராக இருக்கலாம், நமக்கு பிடிக்காதவராய் கூட இருக்கலாம். ஆனால் அன்பு செய்யுங்கள் என்று மற்றவரை அன்பு செய்யும்படியாய் ஆண்டவர் இயேசு நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே இன்றிலிருந்து நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்கள் என்று சொன்னால் தேவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அன்பு செய்வோம். உங்கள் பகைவரை அன்பு செய்யுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். அதுதான் கிறிஸ்தவ அன்பு என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆம், உங்களை அன்பு செய்பவர்களை மட்டுமே நீங்கள் அன்பு செய்வீர்கள் என்று சொன்னால் மற்றவருக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு? மற்றவரை, தேவையில் இருப்பவரை, பிறரை நாம் எந்த நிலையிலும் அளவீடு செய்யாமல் அவருக்கு தேவைப்படுகிறது என்பதை மட்டுமே கண்ணோக்கி நாம் அன்பு செய்ய, உதவி செய்ய இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்மை அன்பு செய்ய தடையாக இருக்கக்கூடிய, நாம் அன்பு செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் எடுத்து எறிந்து விடுவோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்று எவையெல்லாம் அன்பிற்கு தடையாக இருக்கின்றன சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய மனநிலை, நம்முடைய பணம், நம்முடைய பதவி, நம்முடைய அதிகாரம் ஒருவேளை மற்றவரை அன்பு செய்வதற்கு தடையாக இருக்கலாம். அவற்றையெல்லாம் எடுத்து எறிந்து விடுவோம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார், மனிதராக இந்த மண்ணுலகத்தில் பிறந்து வந்தார். எதற்காக? அன்பு செய்ய. மக்களோடு மக்களாயிருந்தவர்களை புரிந்து கொண்டவர்களை இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பு செய்து தந்தையினுடைய அன்பை வெளிக்காட்டுவதற்காக, நம்மை மீட்பதற்காக. எனவே இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசுவை போல இறங்கி வருவோம், அன்பு செய்வோம். நண்பர்களுக்காய் உயிரை கொடுக்கும் அளவிற்கு நாம் நல்ல நண்பர்களாய் அன்பு செய்வோம். ஆண்டவர் இயேசு நம்ம ஒவ்வொருவரையும் நண்பர்கள் என்று சொல்லி அழைத்திருக்கிறார். நாமெல்லாம் இயேசுவினுடைய நண்பர்கள். நம் நண்பர் இயேசு. அந்த நண்பருக்காய் அவர் கொடுத்த கட்டளையை கடைபிடிப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம் திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை பரிசாய் கொடுப்பீராக. ஆண்டவரே, அன்பு செய்யும்படியாய் நீர் எங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறீரே. உம்மை போல நாங்கள் அன்பு செய்ய நல்ல மனதை தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே தொடும், உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்கள் காயங்களிலிருந்து, உடல் வேதனைகளிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. நிறைய அவர்கள் குடும்பங்களை உயர்த்துவீராக.
குடும்பங்களில் இருக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக உடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக. ஆண்டவரே, நாங்கள் ஏறெடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் நீர் வெற்றியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே, இதோ உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலும் கூட உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உடைய துயரங்களை நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இதோ எங்களிடத்தில் நம்பிக்கையோடு வேண்டி வேண்டுதலுக்காக ஜெப உதவிக்காக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக இதோ இவர்களெல்லாம் உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.